வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வடமாநிலங்களில் குளிர்காலம் முடிந்து கோடை காலத்தை வரவேற்கும் விதமாக ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. திருச்சியில் வடமாநில மக்கள் அதிகம் வசிக்கும் மலைக்கோட்டை பகுதிகளுக்கு உட்பட்ட பெரிய கம்மாள தெரு, சின்ன செட்டி தெரு, குஜிலி தெரு, ஜாபர்ஷா தெரு, பொன்னகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெண்களும் ஆண்களும் ஒருவர் மீது மற்றொருவர் வண்ணப் பொடிகளை தூவியும் உடலில் பூசியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சிறுவர்கள், இளைஞர்கள் என பல்வேறு தரப்பினரும் ஹோலி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தியே தீருவோம் என்று அடம் பிடிப்பதாக போராட்டக் குழுவினர் வேதனையுடன் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். விவசாயிகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை விரிவுபடுத்துவோம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய நிலங்களையும் குடியிருப்புகளையும் வாழ்வாதாரத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற போராடிக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களை மனம் கலங்க செய்து கண்ணீர் வடிக்கின்ற அறிவிப்பாக உள்ளது. திராவிட மாடல் முதல்வர் அவர்களே, உள்நாட்டிலேயே அகதிகளாக மாறும் நிலையில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களின் உணர்வுகளை உள்வாங்கி அறிவிப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். போராட்டக் குழுவினரை நேரில் சந்திக்க வாய்ப்பு தர வேண்டும் என விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. திருச்சியில் உள்ள தனியார் திருமண மஹாலில் அமமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran கலந்து கொண்டார்.
திமுக ஆட்சியினால அது சயின்டிபிக் கரெக்ஷனுக்கு பேர் போட்ட ஆட்சி. இப்ப டாஸ்மாக்ல எவ்வளவு சயின்டிபிக்கா ஊழல் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அது போல இப்ப கூட 2 நாளா பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, சென்னை மாநகராட்சியில கக்கூஸ் ஊழலே நடந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. அதுபோல இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அது நல்ல விஷயம். ஆனா அந்த நிதியெல்லாம் மக்களுக்கு போய் சென்று சேருகிறதா என்று ஊடகங்களும் மற்ற எதிர்கட்சிகளும் பொதுமக்களும் தான் வாட்ச் பண்ணணும். டெல்லியில கேஜ்ரிவால் ஊழலுக்கு எதிரான கட்சி ஆரம்பிச்சு அவரே ஊழல் குற்றச்சாட்டுகள்ல ஆளானப்ப கைது செய்யப்பட்டப்ப என்ன சொன்னாங்க? மத்திய அரசு பழிவாங்கு நடவடிக்கை. ஆனா அன்றைக்கு டெல்லி மக்களே 3 முறை கேஜ்ரிவாலை முதலமைச்சராக்கிய அந்த மக்களே இன்றைக்கு அவர் உட்பட அந்த கட்சி இன்றைக்கு படுதோல்வி அடைந்திருக்கு. அது போல ஏற்கனவே திமுக என்பது திருந்தி இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பழனிசாமி ஆட்சிக்கு நடந்த முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல்களுக்கு மக்கள் கோபப்பட்டு அது அம்மாவுடைய ஆட்சி இல்லைன்னு சொல்லி தான் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். திமுக திருந்தவே மாட்டோம் என்கிற செயல்பாடுக்கு இது ஒரு உதாரணம். இது போல பல உதாரணங்கள் இன்றைக்கு அந்த உதாரணமாக இன்றைக்கு டாஸ்மாக் ஊழல் வந்திருக்கு. இது ஒரு நிச்சயம் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே அங்கம் வகிக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுக எதிரான கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும், அது அதிமுகவாக இருந்தாலும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும்னு தான் நான் சொல்றேன். இதுல வித்தவுட் பழனிசாமியா வித் பழனிசாமியாங்கிறது தெரியாது. இன்றைக்கு கூட நான் வர்றப்ப பார்த்தேன், ஊடகங்கள்ல முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பது என்ன தவறுன்னு கேட்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நேற்று கூட என்ன தஞ்சாவூர்ல ஊடக நண்பர்கள் கேட்டார்கள், செங்கோட்டையனுடைய இந்த வெளிப்பாடு என்னன்னு கேட்டாங்க. அது அங்க உள்ள 90% மேலான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் மன ஓட்டத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அதுபோல எனக்கு தெரிந்த வரை, நான் உணர்கின்ற வரை, நான் அறிகின்ற வரை பழனிசாமி போன்ற ஒரு சிலரை தவிர 90% மேல் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். பழனிசாமியின் தலைமையில அந்த கட்சி பலவீனமாகி கொண்டிருக்கிறது. இரட்டை இலை திமுகவின் வெற்றிக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற மனநிலையில இருக்கிற காரணத்தினால்தான் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணைன்னு சொல்றாங்க.
அது திரு பன்னீர்செல்வத்திற்கு பொருந்தும், எங்க சித்திக்கு பொருந்தும். பட் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை கொண்டு செல்கின்ற தனி இயக்கமாக இந்த ஆண்டுகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஓர் அணியில் தான் இணைய முடியுமே தவிர ஒரே கட்சியாக இணைவதை பற்றி நாங்கள் எங்கள் தொண்டர்களின் முடிவை அறிந்துதான் செயல்பட முடியுமே தவிர நீங்க கேட்பதற்காக நான் பதில் சொல்ல முடியாது.
சார், இப்ப வித் பழனிசாமி, வித்தவுட் பழனிசாமி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லையா?
வித்தவுட் பழனிசாமியா இருந்தாலும் சரி, வித் பழனிசாமியா இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா திமுகங்கிறது எங்களுக்கு மடியில கனம் இல்லை. நாங்க யாருக்கும் துரோகம் செய்யல. எங்களுக்கு முதலமைச்சர் ஆக்கியவர்களுக்கு துரோகம் செய்தவர் யார் என்று தெரியும். அந்த பயத்துலதான் அவர் வந்து இப்படி பின்வாங்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு சுயநலம், பதவி வெறி, தனக்கு மேலே இருந்தவர்கள் அவர்கள்லாம் இன்றைக்கு தான் எப்படியோ நாட்டு யோகத்துல அவர்களால இந்த பதவிக்கு வந்துட்டோம், எப்படியோ ஏதோ செய்து பொதுச் செயலாளர் ஆகிட்டோம், இந்த பதவியை இழந்து விடுவோங்கிற பயமெல்லாம் அவருக்கு தான் இருக்கும். ஆனா எங்களை பொறுத்தவரை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து. ஓர் அணினா ஒரே கட்சியா நான் சொல்லல, ஓர் அணியாக எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு அனைவரும் உழைத்திட வேண்டும் என்பதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன். அதான் என்னுடைய கருத்து.
தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையில் கடந்த 2022 முதல் தற்போது வரை 7000 சிறு குறு நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் குறு சிறு தொழில் நிறுவனங்களுக்கு எந்தவித சலுகையும் அறிவிப்பும் வழங்கப்படாதது ஏமாற்றம் அளிப்பதாக தமிழ்நாடு சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சங்க மாநில இணைச் செயலாளர் தென்காசி அன்பழகன் வேதனை தெரிவித்தார்.
சிறு குறுந்தொழிலுக்கான அத்தியாவசியமான தேவைகள் இந்த மின்கட்டண உயர்வில் உள்ள சலுகை கிடைக்கல. மேலும் தொழில்பேட்டைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அரசு செஞ்சு கொடுக்கல. மேலும் 1.25 கோடி புதிய தொழில்களுக்கு கடன் வழங்குவது வரவேற்கத்தக்கது தான். அதே நேரத்தில் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற தொழில்கள் நலிவடைந்திருக்கின்றன. அவர்கள் வங்கிகளில் வாங்கிய கடன்கள் கட்ட தவறுதனால அவங்க தொழிலை நடத்த முடியாமல் நிறைய தொழிற்சாலைகள் மூடிக்கொண்டிருக்கின்றன. 2023-24 சுமார் 2500 தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில். 2024-25 4400 தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய அடிப்படை தேவைகளை அரசு உணர்ந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்யாத வரைக்கும் இங்கே இந்த தொழில் வளர்ச்சி தமிழகத்தில் காண முடியாது. இன்னும் இயந்திரங்களுக்கான மானியம் வழங்கலை. இயந்திரங்களுக்கு உள்ள வட்டி மானியம் எங்களுக்கு சிறு குறு தொழில்களுக்கு அளிக்கவில்லை. மூலப்பொருட்களுக்கான வரி குறைப்பு இல்லை. மேலும் வந்து தொழில் நிறுவனங்கள் வந்து பேரிடர் காலங்களில் ஏற்படக்கூடிய நிதி இழப்பை அரசு வந்து ஈடு செய்வதற்கு எந்த விதமான சலுகைகளும் வழங்கப்படவில்லை. எனவே இந்த பட்ஜெட் வந்து சிறு குறு தொழில்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது.